ஹலோ ஹாய் வணக்கம் நண்பர்களே, எப்படிங்க? நல்லா இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. இப்போ என்ன சொன்ன அந்த வீடியோவில் சொல்ல வர்றது வந்து பாருங்கள், நம்மளுடைய ட்ரோன் பார்த்தீங்களா? இதுதான் நம்மளுடைய ட்ரோன், கேமரா இல்லாத ட்ரோன் பார்த்தீங்களா? ரைட். இது வந்து எப்படி மேலே கிளப்பி பறக்க வைக்கிறன்றதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். சரிதானே? வாங்க வீடியோவில் போகலாம். வந்து கொஞ்சம் சிறிய வேலை ஒன்று இருக்குது, உங்களுக்கு இதை காமிக்கணும். நான் சரியான முட்டாள்தனம் ஆகிட்டம் வந்து என்னென்னு சொன்னால் வந்து இந்த அதாவது விளையாட்டு ட்ரோன் பாருங்கள், ட்ரோனை பாருங்கள், கேமராவே இல்லாதது பார்த்தீங்களா? கேமரா இல்லாதது, ரைட். ஆனால் இதுதான் ஆமாம் விளையாட்டு பிள்ளைகள். இதை எப்படி இயக்குறன்றதை மட்டும் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ பாருங்கள். ஓகே, வீடியோ தட்டுறாமல் தட்டி விட்டுறாமல் இதான் நீங்கள் முதலாவது தரமாக நம்ம வீடியோ பார்க்குற நபராக இருந்தால் சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி மறந்துடாங்க. சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க. ஓகே, இதை போன்ற வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் இனிமேல் தரக்கூடிய வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கு. ஓகே, வாங்க இவரை எப்படி பறக்க வைக்கிறது. அதாவது இந்த ட்ரோன் வந்து கிளப்பி விட்ட உடனே இப்படியே நின்று ரன்னிங்கில் நிற்கணும் வந்து. ஆனால் அது நிற்கும் போது என்ன செய்யணும் நம்ம வந்து சடா ரெண்டு பெல்ட்டி அடிக்கும், பெல்ட்டி அடிக்க வைக்கணும். இந்த பக்கம் அல்ல இந்த பக்கம். அடுத்து நம்ம வந்து இப்படி அப்படி ஸ்டாண்டிங்கில் நிற்கணும் வந்து விளங்கி தானே. இது நிற்க வைக்கிறது எப்படின்றத நம்ம தெரியாமல் நானும் போட்டு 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 கீழே விழுத்தாட்டி இப்போ கண்டுபிடிச்சிட்டு அதை நான் உங்களுக்கும் சொல்லித்தரேன். நீங்கள் இதே மாதிரி ஒரு அப்ளை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இதே போன்று ட்ரோன் வச்சிருக்கிறவர்கள். ஓகே, இது வந்து சும்மா பேட்டரியை சும்மா போட்ட மட்டும் விளையாட்டு பிள்ளைகள் தான். இங்கே பாருங்கள், பேட்டரி இதுக்கெல்லாம் போடுறது பார்த்தீங்களா? இதெல்லாம் பேட்டரி போடுறது. ஓகே, வாங்க இப்போ ரிமோட்டில் காட்டுறேன் எப்படின்ட்டு. ஓகே, ரைட், இதுதான் அந்த ரிமோட். இதுதான் பார்த்தீங்களா ரிமோட். ஆனால் இதை நம்ம ஒன் பண்ண பிறகு நமக்கு வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டில் வந்து இதை வந்து நம்ம மேலே தட்டி விட்டோம்னு சொன்னால் அப்படியே ஸ்டார்ட் வரும். ஸ்டார்ட் வந்த பிறகு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ஆனால் நான் வந்து இவ்வளோ நாளுமாக வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி செய்தேன்னு சொன்னால், ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு திருப்பி மேலே கிளப்புறதுக்கு இதைத்தான் பிடிச்சி விட்றது. பிடிச்சி விட்டால் மேலே கிளம்பிடும். ஆனால் கிளம்புனா சர்றாருன்னு ஒன்று சைடில் ஒன்று விழுந்துடும். ஆனால் நான் எப்படிடா நிறுத்தலாம் நிறுத்தலாம் வாங்கின இடத்த விட கேட்டுட்டு வந்து ஆனால் மறந்துட்டேன். உண்மையான விளக்கம் இதுதான். பாருங்கள், நீங்களாவது மறந்துட்டாங்க இதை வந்து. ஓகே, இந்த இருக்குது பட்டன் பாருங்கள், இந்த ஒன்று இருக்குது, இந்த ஒன்று இருக்குது. இதுதான் மேலே கிளப்புறது. ஸ்டார்ட்டை நம்ம இதில் பண்ணிவிட்டு இந்த இருக்கிறத ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த இருக்கிற பட்டனை வந்து பாருங்கள், வந்து இதை வந்து புஷ் பண்ணிட்டோம்னா அப்படியே மேலே வந்து நிற்கும். இன்னும் மேலே வந்து நிற்கும்னு சொன்னால் நம்ம அப்படியே வந்து என்ன செய்ய போகிறோம், திரும்ப லை ரைட்டு ரைட்டு லெஃப்ட்டு மேலே கீழே, அதாவது முன்னுக்கு பின்னாடி, முன்னுக்கு பின்னுக்கு. ஓகே, இது மேலே கிளப்புறதும் பதிக்கிறதும் சரிதானே? இதுதான் இந்த இருக்கிறது வந்து கீழே எடுக்கிறது, மேலே போ காட்டுறது. ஆனால் லெவலில் நிற்கும். ஆனால் இது தெரியாமல் எனக்கு நான் என்ன செய்தேன்னு சொன்னால், இதில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படி இதில் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி மேலே எடுக்கணும், ஷடார்னு கீழே விழுந்துடும். சரியான முட்டாள்தனமான விஷயம் ஒன்று பண்ணிட்டு, இதே போன்ற ட்ரோன் வந்து நீங்களும் இதே மாதிரி மைக் சாரி இதே மாதிரி ரிமோட் வச்சுருக்கிறீங்களா? இங்கே பாருங்கள், இதே ரிமோட் வச்சிருக்கிற மனிதரா நீங்கள் விட்டுறாதீங்க, இதுதான் சூழ்ச்சியை மறந்துடாதீங்க. ஓகே, என்னென்னு சொன்னால் வந்து இதில் வந்து நான் வந்து சரியான முறைக்கு முட்டாளாக நம்ம மு முட்டாளாக வந்து உண்மையில வந்து நான் கீழே விழுத்தாட்டிட்டேன். கனதரம் ஒவ்வொரு தினமும் நான் விடும்போது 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 கீழே விழுந்துட்டு. ஆனால் உங்களுக்கு சொல்லித்தரேன் என்னென்னு சொன்னால் வந்து விட்டுறாதீங்க கீழே, சட்டப்படி இருக்கும் வந்து. ஆனால் இந்த இதான் மட்டும் இங்கே பாருங்க, இதான் மேலே எழுப்புற பட்டன் பார்த்தீங்களா? இதான் இதை பிடிச்சி அப்படி ஓடிச்சு ஒரு டபுக்குன்னு ஒரு சத்தம் உண்டு வரும் வந்து புஷ் பண்ணிட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக மேலே கிளம்பி நிற்கும். அப்படியே நம்ம எங்கே வேணும்னாலும் விட்டு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதே இந்த பட்டனில் நீங்கள் எழுப்பினா மட்டும்தான் வெல்ட்டி அடிக்க முடியும். ட்ரோனு ட்ரோன் வந்து இப்படி தான் நிற்கிற ட்ரோன் வந்து இப்போ இப்படி ரன்னிங்கில் நிற்கிற ட்ரோன் வந்து சரிதானே? நம்ம இங்கே இந்த வெல்ட்டி அடிக்கிற பட்டன் வந்து இன்னைக்கு நான் சொல்லிக்கிறேன், இந்த இருக்கிறத நீங்கள் வந்து ப்ளே பண்ணி மேலே எழுப்பினா மாத்திரம் தான் நீங்கள் வெல்ட்டி அடிக்க முடியும். இந்த இருக்குது, இதை வந்து டபுள் கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் வெல்ட்டி இப்படி அடிச்சிங்க, இப்படி இப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அப்படியே எடுத்து அடுத்த வார்டு வந்து நிற்கும். சட்டப்படி ட்ரோன் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு நான் வந்து நல்ல ஒரு இடத்துல போய் தரணும் கண்டிப்பாக. இதை வந்து எப்படி வந்து ப்ளே பண்ணி எப்படி நான் என்ன சொல்கிற மாதிரி இதே மாதிரி நிற்பணும் உங்களை நிறுத்தி கண்ட்ரோலிங்குள்ளே எடுத்து நான் உங்களுக்கு வீடியோ போடுவேன். சரிதானே? இதை நம்ம சேனலில் நீங்கள் பார்க்குற நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல். மீண்டும் ஒரு முறை தந்திருக்கணும் அறியல். ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் உங்கள் நண்பன் கண்ணன். பாய்.